பசுமை பூமியில மூன்று மாத கன்றிலிருந்து ஏறக்குறைய ஒரு வருடம் ரெண்டு வருடம் வளர்ந்த குயிக்கர் அவதார் கன்றுகளும் நம்ம பசுமை பூமியில விற்பனைக்கு கிடைக்குது. இந்த குயிக்கர் அவதார் என்றன்னு சொன்னா தென்னை மரத்தை பூச்சி நோயிலிருந்து பாதுகாத்து அந்த தடுப்பு மருந்துகளையும் கொடுத்து நீங்க தோட்டத்துல வைக்கும் போது உங்களுக்கு பராமரிக்கிற செலவு, பூச்சி நோய் கட்டுப்படுத்துற செலவு கண்டிப்பாக குயிக்கர் அவதாரு உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு நாங்களே ஒரு வருடம் ரெண்டு வருடம் பெரிய பையில போட்டு வளர்த்து உங்களுக்கு கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் வந்து தேங்காய்க்கும் இளநீக்கும் உள்ள ரகங்களை வளர்த்து கொடுக்குறோம். விவசாயிகள் வந்து இந்த குயிக்கர் அவதார் பசுமை பூமி கன்றுகளை வாங்கி பயிரிட்டு பூச்சி நோய் கட்டுப்பாடு, பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ் இதிலிருந்து விடுதலை பெற்று நல்ல ஒரு லாபகரமான தென்னை விவசாயத்தை பயனடைவதற்காக இந்த மாதிரி குயிக்கர் அவதார் கன்றுகளை வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.